ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருக்குறளின் பெருமை. பொதுவாக திருக்குறள்னால் குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு. இது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் திருக்குறளுக்கு பல பெருமைகள் இருக்குது. அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். தமிழரின் முதல் நூலும் ஒரே பழைய நூலும் Thirkural. தமிழின் பல பெருமைகளில் ஒன்று திருக்குறளாக உள்ளது. திருக்குறளானது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை நூலாக கருதப்படுகிறது. உலக பொதுமறை என்று வேறு பெயரும் உண்டு. திருவள்ளுவருக்கு வேறு பெயரும் உண்டு. நாயனர், தேவர், முதல் பாவலர், தெய்வ புலவர், நான்முகனர் என்று சிறப்பு பெயர்களும் உண்டு. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் பயன்படுத்தப்படவே இல்லை. திருக்குறளில் இரு மலர்கள் இடம்பெறுகிறது. அவை அனிச்சம், குவளை. மரங்களும் இடம்பெறும். பனை மரம், மூங்கில் மரம் என இரண்டு மரங்கள் திருக்குறளில் இடம்பெறுகிறது. திருக்குறளில் இதுவரை இருபத்தி ஆறு மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் மட்டுமே நாற்பது பேர் மொழிபெயர்த்துள்ளனர்.
இறையனார்.
செந்தமிழ் கற்பகத்தின் தெய்வ திருமலர் என்று திருக்குறளின் பெருமையினை பற்றி கூறுகிறார். சுரதா தித்திக்கும் தமிழை முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று திருவள்ளுவரை போற்றுகிறார். திருக்குறளின் முன்னோடி எனப்படுவது புறநானூறு. திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம்.
திருக்கம்.
திருக்குறளின் பெருமையை கூறுவது திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் அருமையை உணர்ந்த எல்லோருமே அவர்களின் மொழியில் மொழிபெயர்த்து கொள்கிறார்கள். நமது இங்கிலாந்து நாட்டிலேயும் பைபிளுக்கு இணையாக நமது திருக்குறளை போற்றி புகழ்ந்து பாடுகிறார்கள்.